அனைவருக்கும் வணக்கம். நான் அன்பின் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. உங்களுக்கு தெரியும், இன்று மன்னாரை உலுக்கிய சம்பவம் ஒன்றை பற்றி தான் நான் பேசவிருக்கின்றேன். இப்பொழுது சரியாக நேரம் விடிய காலை 12:30. நான் இப்போ தான் மன்னார் ஹாஸ்பிட்டலிருந்து வாரேன். உங்களுக்கு தெரியும், நேற்று ஒரு தாயும் சிசுவும் மன்னாரில் மரணிக்கப்பட்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த இடத்திற்கு நான் நேரடியாக சென்றிருந்தேன். தற்பொழுது யாழ்ப்பாண சாலைக்கு இருவரது உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இங்கு மருத்துவர்கள் ஏதாவது சில்மிச வேலைகளை காட்டி விடுவார்கள் என்று குடும்பத்தார் பயந்து யாழ் வைத்தியசாலையை நோக்கி இருவரது உடலையும் போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்கிறார்கள். நாளை காலை 6 மணிக்கு அங்கு உடல்கூற்று பரிசோதனைகள் முடிவடைந்த பின்னர், மருத்துவ அறிக்கை வெளிவந்த பின்னர் தான் உண்மையிலேயே இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்கின்றது, யாரில் பிழை என்பது முழுமையாக தெரியும். நான் சற்று களத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி உங்களுடன் கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். தாய் சேய்க்கு நடந்த விடயங்கள் நாளை மருத்துவ பரிசோதனையில் தெளிவாக தெரிந்துவிடும். என்ன நடந்திருக்கின்றது, யார் மீது பிழை என்பது நாளை தெரிந்துவிடும். இருந்தாலும் எங்களுடைய சட்டத்தரணிகள் இது கொலை என சந்தேகித்து நீதிமன்றத்தில் வைத்தியர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நாளைய மருத்துவ பரிசோதனை அறிக்கையின் பின்னர் அந்த வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதாக கூறியிருந்தார்கள். இருந்தாலும் இன்று நிறைய மக்கள் இந்த வைத்தியசாலையில் நின்று இந்த தங்கையின் இறப்பில் சந்தேகம் உள்ளதென நிறைய பேர் நின்று போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்து போலீசாரும் குமிக்கப்பட்டு வைத்தியசாலை ஒரு பரபரப்பில் இருந்தது. நீங்கள் நேரடியாக காட்சியை பார்க்கலாம்.
பாதுகாப்பு போதும் முன்னுக்கு.
ஓ.
யாழ்ப்பாணம் மட்டும் போதா? கல்யாணி என்ன?
நாங்க போத்தான் போறோம். நாங்க போத்தான் போறோம். செத்த பொடிக்கு என்னத்துக்கு சேலன்? ஆ? நான் கேட்கிறேன், செத்த பொடிக்கு என்னத்துக்கு சேலன்? கேட்கிறேன். இல்ல, அப்படி இல்ல. உங்களை நாங்க குழப்பமே வரல.
தங்கையின் உடல்கள் வந்து யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற காட்சியை நேரடியாக பார்க்கலாம். தொடர்ந்து நாளை வரை நாம் பொறுத்திருக்கத்தான் வேண்டும். நாளை உடல் பரிசோதனைகள் என்ன கூறுகின்றது, யாரில் பிழை என்பது நாளைக்கு தான் தெரியும். ஆனால் அங்கிருந்தவர்களின் கருத்தின்படி மருத்துவர்கள் தான் பிழை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நாளை தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம் நாளை என்ன நடக்கப் போகின்றது என்று. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். இது தொடர்பான மேலதிக தகவல்களை உங்களோடு நான் பகிர்வதற்கு தயாராக உள்ளேன். நன்றி, வணக்கம்.